திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் குழந்தைகள் தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் உறுதிமொழியினை அனைத்து அரசு அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் கையெழுத்து இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்கள் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 14 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் கல்வி கற்பதை உறுதி செய்திடவும், அறிவார்ந்த இளைஞர் சமுதாயம் உருவாக்கிடவும், குழந்தை தொழிலாளர்களே இல்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் பொருட்டு ஒவ்வொரு வருடமும் ஜூன் 12ஆம் தேதியினை குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு விதிப்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் எந்தவித பணிகளிலும் ஈடுபடுத்த மாட்டோம் என்றும், அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்பேன் என்றும், குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலுமாக அகற்றிட சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்று அரசு அலுவலர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இதில் அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
எந்தவித பணிகளிலும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும், அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்பேன் எனவும், குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலுமாக அகற்றிட சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் அற்ற மாநிலமாக மாற்றுவதற்கு என்னால் இருக்கிறேன். நன்றி.
கொஞ்சம் போயிட்டு வாங்க சார். மேடம், தள்ளி வாங்க மேடம். கொஞ்சம் போயிட்டு வந்தேண்ணா.
வண்டியில் உட்காருங்க.
சார், ஓகேண்ணா.
வேணாம்.